சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம நாற்பத்தி ஒன்பது தினங்கள் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சியின் முதல் நிலை பயிற்சியை காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வந்தோம். நாளையிலிருந்து சரயோக பயிற்சியினுடைய இரண்டாம் நிலை முதல் ஏழு நாட்களுக்கு சந்திரநாடி சுத்தி அப்படிங்கிற பயிற்சிய நாள் ஒன்றிற்கு இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிற கணக்குல ஏழு முறை நீங்க பயிற்சி செய்யணும். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஏழு தடவை மூச்சு இழுத்து விடணும். சந்திரநாடி சுத்தி பயிற்சி அது எப்படி அப்படிங்கிறத இப்ப செய்முறையா பார்ப்போம். இடது கைய ஆதி முத்திரை பிடிச்சுக்கணும். வலது கையோட கட்டை விரலால வலது மூக்க மூடிக்கணும். ஒவ்வொரு ஆதாரத்தையா மனதுல நினைச்சு ஹம்னு மூச்சை உள்ள இழுக்கணும், சோன்னு மூச்சை வெளியில விடணும். மூலாதாரம் ஹம் சோ ஸ்வாதிஷ்டானம் ஹம் சோ மணிப்பூரகம் ஹம் சோ அநாகதம் ஹம் சோ விஷுத்தி ஹம் சோ ஆக்ஞா ஹம் சோ சகஸ்ராரம் ஹம் சோ மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இந்த மாதிரி நீங்க அலுவலகத்துல இருக்கிறப்பையும் பயிற்சி செய்யலாம். பொதுவா ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு பதினான்கு மணி நேரம் விழித்த நிலையில இருப்பீங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிறப்ப ஏழு தடவை இந்த பயிற்சியை செஞ்சிருக்கலாம். நீங்க ஒரு ஆறு முறை இந்த பயிற்சியை செஞ்சா போதும். இந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை ஒவ்வொரு நாளும் ஆறு முறை நீங்க பயிற்சி செய்யும் போது அந்த நாள் முழுவதும் எந்த வேலையை செஞ்சிருந்தாலும் அந்த வேலையை முழு கவனத்தோட செஞ்சிருப்பீங்க. அந்த வேலையில எவ்வளவுதான் இடையூறு ஏற்பட்டாலும் ஒரு சகிப்புத்தன்மை உங்கள்கிட்ட வந்திருக்கும். அந்த வேலையை பதட்டப்படாம பொறுமையா செஞ்சிருப்பீங்க. அதனால உங்க ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அதனால இரவு ஆழ்ந்த உறக்கம் ஏற்படும். இதுதான் சந்திரநாடியோட சூட்சுமம். அதனால நாற்பத்தி ஒன்பது நாள் முதல் நிலை சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு நீங்க சந்திரநாடி சுத்தியில மட்டுமே கவனம் செலுத்தி நாள் ஒன்றிற்கு இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஏழு ஆதாரத்தையும் மனதில் தியானித்து ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு சுவாசம் என்ற விதிமுறைப்படி ஏழு முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செஞ்சீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் நாளை முதல் தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு இந்த சந்திரநாடி சுத்தி என்ற பயிற்சியை முறையாக செய்து நம் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைப்போம் என உறுதிமொழி எடுத்துக் கொள்வோம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாகவும் குழுவாகவும் ஆன்லைன் மூலமாக யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும். காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளவும்.
அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கான யோக பயிற்சிகள் கட்டணம் இல்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.